வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பத்து பாட்டு நூல்கள் T N P S C group two group two எக்ஸாமுக்கான unit எயிட்டில் தமிழ் இலக்கிய வரலாறு அப்படிங்கிற டாபிக் கீழே தமிழ் இலக்கியங்கள் பார்த்துட்டு வரோம். ஆல்ரெடி எட்டு தொகை நூல்கள் ஃபுல்லாக பார்த்துட்டோம். அடுத்து நம்ம வந்து பத்து பாட்டு நூல்கள், அதில் வந்து அகநூல்கள், அகப்பொருள் நூல்கள், புறப்பொருள் நூல்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆற்றுப்படை நூல்கள்னு சொல்லி மூணாக பிரிச்சிருப்பாங்க. அதில் அகப்பொருள் நூல்களை ஆல்ரெடி ரெண்டு பார்த்துட்டோம், முல்லைப்பாட்டும் குறிஞ்சிப்பாட்டும் பார்த்துட்டோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து நெடுநல் வாடையும் பட்டினப்பாலையும் பார்த்துருவோம். அதுக்கப்புறமா புறப்பொருள் பாட்டு ஒன்று இருக்குது, அது ஒன்றே ஒன்று தான். ஸோ அதோட வந்து அதுக்கப்புறம் வந்து ஆற்றுப்படை நூல்கள், திரு திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபன, அந்த அஞ்சு நூல்களும் ஆற்றுப்படை நூல்களும் பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த பத்து பாட்டு நூல்கள் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வீடியோஸ் வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து பதிமூணாவது வீடியோ. இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் நம்ம நெடுநல் வாடை அப்படின்னு பார்க்க போறோம். ஸோ இந்த நெடுநல் வாடை அப்படிங்கிறதுனா என்ன, அதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீண்ட நல்ல வாடை அப்படிங்கிறதா நெடுநல் வாடை அப்படிங்கிறதுக்கான பொருள். ஓகேவா? ஸோ இதுக்கு ஏன் நெடுநல் வாடை அப்படின்னு சொல்லி பேர் வந்துச்சு அப்படின்னா, தலைவனை பிரிந்த தலைவுக்கு துன்பம் மிகுதியால் நெடுவாடையாகவும் போர் பாசறையில் இருக்கும் தலைவனுக்கு வெற்றி பெற ஏதுவான நல்வாடையாகவும் இருப்பதால் நெடுநல்வாடை அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த விஷயத்துக்காக தான் இதுக்கு நெடுநல்வாடைன்னு பேர் வச்சிருக்காங்க. அண்ட் திரு தமிழ் தென்றல் திருவிக்கா இருக்கார் இல்லையா, அவர் வந்து இந்த வாடை அப்படிங்கிற துன்பத்தை வந்து எப்படி குறிக்கிறாரு அப்படின்னா, அதாவது நல்ல அப்படின்னா அன்பு அப்படிங்கிறத குறிக்கிறாங்க, நெடுனா அழியாமையை குறிப்பது. அதனால இந்த நெடுநல் வாடையை எப்படி வந்து திருவிக்கா சொல்றாரு அப்படின்னா அழியாது நீளும் நல்வாடை அப்படின்னு சொல்லி விளக்கம் தர்றாரு. ஸோ கேட்கலாம், நெடுநல் வாடைக்கு அழியாது நீளும் நல்வாடை என்று விளக்கம் தருபவர் யாருன்னு கேட்டாங்கன்னா தமிழ் தென்றல் திருவிக்கா அவர்கள். அது மட்டும் இல்லாம திருவிக்கா அவர்கள் வந்து நெடுநல் வாடைங்கிறது ஒரு பெருஞ்சுரங்கம் அப்படின்னு சொல்றாரு, நக்கீரர் கண்ட சுரங்கம்னு சொல்றாங்க, தமிழ் சுரங்கம் அப்படின்னு சொல்லி எல்லாம் பாராட்டுகிறாரு. ஸோ இதெல்லாமே பாராட்டுறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தென்றல் திருவிக்கா அவர்கள். அண்ட் இந்த நெடுநல் வாடையோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மதுரை கணக்காயனார் மகனாரான நக்கீரர் தான் வந்து நெடுநல் வாடையை எழுதியிருக்காரு. அண்ட் இந்த நெடுநல் வாடையோட பாட்டுடை தலைவனாக இருப்பவர் வந்து தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன். ஸோ பாண்டிய நெடுஞ்செழியன் தான் வந்து இங்க பாட்டுடை தலைவன். அடுத்து இந்த நூல் வந்து எந்த பாவால் ஆனது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசிரிய பாவால் இயற்றப்பட்டது. இதுல மொத்தம் நூத்தி எண்பத்தி எட்டு அடிகள் இருக்கு, அடிகளுடைய பாடல்கள் இருக்கு. அடுத்து வேம்பு தலை யாத்த நோன்கால் எக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னன்னா பாண்டியனுடைய வேப்ப மாலையை குறிக்குது. ஆக்சுவலா இது வந்து அகப்பொருள் நூல் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா இதுல வர்ற இந்த ஒரு லைன் என்னன்னா வேம்பு தலை யாத்த நோன்கால் எக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வரி வந்து பாண்டிய மன்னனுடைய வேப்ப மாலையை குறிக்கிறதுனால இது வந்து புறப்பாட்டா இருக்கலாம், புறப்பொருள் பற்றிய நூலாக இருக்கலாம்னு சொன்னாலும் இது ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா இல்ல, இது வந்து அகப்பாட்டு நூல்கள், அகப்பொருள் தரக்கூடிய நூல்கள் தான் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. ஸோ இந்த அகப்பொருள் சார்ந்த நூலா இருந்தாலும் இதுல ஒரு லைன் வருது இல்லையா, அந்த லைன் மூலமா இது புறப்பாட்டாக இருக்கலாம்னு சொல்றாங்க.
அடுத்து யவனர் இயற்றிய பாவை விளக்கும். ஓகேவா? ஸோ பாவை விளக்கு பத்தின செய்தி இதுல இருக்கு. அடுத்து வந்து உடல் வலிமை மிக்க மிலேச்சர், அதாவது யவனர்கள் வந்து நகரினை காவல் காப்பதும் இந்த எனது நெடுநல்வாடையில கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாம தலைவனை பிரிஞ்சு வாழ் துயர்ல வாழக்கூடிய தலைவியின் செய்தியும் இந்த நூல்ல குறிக்கப்படுதுன்னு சொல்றாங்க. அடுத்து பூ மலர்ந்து பொழுது அறியும் வழக்கதை, அதாவது பூ பூத்துருச்சு அப்படின்னா பொழுது வந்து பொழுது புணர்ந்தது அப்படிங்கிறத சொல்லக்கூடிய வழக்கம் வந்து இதுல இருக்கு. மாலை காலத்தை மகளிர் கொண்டாடும் முறையையும் இந்த நூலில் காணலாம். ஸோ இந்த செய்தி எல்லாமே இந்த நூல்ல குறிப்பிடப்படுகிறது. அண்ட் இந்த நெடுநல் வாடைக்கான வாடைக்கான ஆய்வு நூலான நெடுநல்வாடை பாணையன் அப்படின்னு சொல்லக்கூடிய நூலை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கோ சாரி கூ கோதண்டபாணி அவர்கள் வந்து எழுதியிருக்காரு. கு கோதண்டபாணி அவர்கள் தான் வந்து நெடுநல்வாடை பாணையன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆய்வு நூலை எழுதியிருக்காரு. அடுத்து இதுல வரக்கூடிய பாடல் வரி என்னன்னு பாத்தீங்கன்னா, செவ்விரல் கடைக்கண் சேர்த்தி சிலதெரியா புலம்பொடு வதியும் நலம் கிளர் அறிவைக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல் வரி வந்து நெடுநல்வாடை பாடல்ல வரக்கூடிய வரி. ஓகேவா? ஸோ இதோட வந்து நெடுநல்வாடை அப்படிங்கிற பாடல் வந்து முடிஞ்சிருச்சு. அதை பத்தின செய்திகள். அடுத்து நம்ம பார்க்க போற ஆஹ் என்னது அகப்பொருள் நூல் என்ன, பத்து பாட்டுல உள்ள அகப்பொருள் நூல் வந்து பட்டினப்பாலை பார்க்க போறோம். ஸோ இதுல பாத்தீங்கன்னா பாலை பட்டினம் அப்படின்னு வருது இல்லையா? ஸோ பாலை திணையையும் பட்டினம்ங்கிறது காவேரி பூம்பட்டினத்தையும், ஸோ இந்த ரெண்டுத்தோட வளத்தையும் ஒருங்கே கூடுறதுனால தான் இதுக்கு பட்டினப்பாலை அப்படின்னு சொல்லி பேர் வந்துச்சுன்னு சொல்றாங்க. இதுல எவ்வளவு அடிகள் பாட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா முன்னூற்றி ஒரு அடிகள் பாட்டு இருக்கு. அதுல நூத்தி முப்பத்தெட்டு அடிகள் வந்து ஆசிரிய பாவகையை சார்ந்ததாகவும் நூத்தி அறுபத்தி மூணு அடிகள் வந்து வஞ்சிப்பாவை சார்ந்ததாகவும் இருக்கிறதுனால இதுக்கு இன்னொரு பேரு இருக்கு, என்னன்னா வஞ்சி நெடும்பாட்டு. ஸோ பட்டினப்பாலைக்கு இன்னொரு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா வஞ்சி நெடும்பாட்டு. ஏன்னா நூத்தி முப்பத்தெட்டு அடிகள் ஆசிரியப்பாவினாலும் நூத்தி அறுபத்தி மூணு அடிகள் வஞ்சிப்பாவினாலும் அமையப்பட்டதுனால. அடுத்து சோழன் கரிகால் பெருவளத்தானை கடியலூர் உருத்திர கண்ணனார் பாடியதுதான் இந்த பட்டினப்பாலை அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாட்டுக்காக சோழனிடம் பதினாறு நூறாயிரம் பொன் பரிசு வந்து உருத்திர கண்ணனார் அவர்கள் பெற்றிருக்காரு அப்படிங்கிறத எந்த நூல்ல சொல்றாங்கன்னா கலிங்கத்து பரணியில வந்து சொல்லப்படுகிறது. இந்த பாட்டு பாடல், அதாவது சோழன் கரிகால் பெருவளத்தானை பற்றி கடியலூர் உருத்திரக்கண்ணனார் பாடியதுதான் பட்டினப்பாலை. அதுக்காக இவர் வந்து பதினாறு நூறாயிரம் பொன் பரிசு வந்து மன்னனிடம் பெற்றிருக்காரு அப்படிங்கிற செய்தி எந்த நூல்ல குறிக்கப்படுதுன்னு கேட்கலாம், கலிங்கத்து பரணியில. அண்ட் இதோட உரையாசிரியர் யாருன்னு பாத்தீங்கன்னா நச்சினார்க்கினியார் அவர்கள் தான். பாட்டுடை தலைவன் ஏற்கனவே பார்த்தோம், சோழன் கரிகாற் பெருவளத்தான் அவர்கள். இதுல வந்து முன்னூற்றி ஒரு அடிகள் வந்து வருது. அண்ட் இதுக்கான ஆராய்ச்சி உரை எழுதியிருக்காங்க, ரெண்டு பேர் எழுதியிருக்காங்க, மறைமலை அடிகளும் அடுத்து ரா ராகவ ஐயங்கார் அவர்களும் எழுதியிருக்காங்க.
அடுத்து இதோட சிறப்புகள், பட்டினப்பாலையோட சிறப்புகள் ஏற்கனவே பார்த்தோம். பட்டினப்பாலைங்கிறது காவிரி பூம்பட்டினம் பத்தினது அப்படின்னு. ஸோ சோழ நாடும் காவிரி பூம்பட்டினம் கரிகாற் பெருவளத்தாரோட நெஞ்சம் பாங்கும் இந்த பாடல்ல விளக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. நெய்தல் நில மக்கள், பரதவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நெர் நெய்தல் நில மக்களோட வாழ்க்கை பற்றிய செய்திகள் இருக்கு. அவர்களை சுறா கொம்பை மணலில் நட்டு வாழ்த்தும் தெய்வ வழிபாடு. ஸோ சுறா கொம்பை வந்து மணல்ல நட்டு அது தெய்வமா வாழ்த்தக்கூடிய வழிபாடு வந்து இந்த நூல்ல சிறப்பத்தி கூடப்படுதுன்னு சொல்றாங்க. கடல் சார்ந்த மக்கள் தான் வந்து நெய்தல் நில மக்கள். ஸோ அப்படிங்கிறப்போ அவங்க கடல் வணிகம் எப்படி செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தி, வணிகம் செய்த செய்தி வந்து பட்டினப்பாலையில இருக்கு. ஏன்னா காவிரி பூம்பட்டினம் வேற இருக்கு இல்லையா? ஸோ அது. அடுத்து வணிகரை வந்து எப்படி பாராட்டுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, நடுவு நின்ற நன்னேஞ்சியோ நன்னேஞ்சினோர் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல் வரியின் மூலம் வந்து பாராட்டப்படுகிறார்கள். ஸோ கேட்கலாம், நடுவு நின்ற நன்னேஞ்சினோர் என்று பட்டினப்பாலை பாராட்டுவது யாரை அப்படின்னு கேட்டாங்கன்னா வணிகர்களை, கடல் வணிகர்களை. அடுத்து வெவ்வேறு பண்டங்களுக்கு அடையாளமாக வெவ்வேறு கொடிகளை வந்து கடையில பறக்க விட்டுருக்காங்க. அதாவது இந்த கொடி பறந்தா இந்த கடையில இந்த பண்டம் தான் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக கலர் கலரா வந்து கொடிகளை பறக்க விட்டுருக்காங்க. அடுத்து நீரின் வழியாக புரவியும் நிலத்தின் வழியாக மிளகு மூட்டையும் வடமலையிலிருந்து ஆரமும் அகிலும் கொண்டு வந்திருக்காங்க. தென்கடலிலிருந்து முத்தும் குணக்கடலிலிருந்து பவளமும் ஈழத்திலிருந்து உணவும் காலகத்தில் அதாவது பர்மாவில இருந்து விளைபொருட்களும் காவிரி பூம்பட்டினத்திற்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. ஸோ காவிரி பூம்பட்டினத்துக்கு நிறைய இடத்துல இருந்து ஒவ்வொரு பொருள் வந்திருக்கு. ஸோ அது எங்க இருந்து வந்திருக்கு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது கேட்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சிறப்பு தொடர்கள், என்னென்ன தொடர்கள் எல்லாம் இந்த பாட்டுல வருது. காடு கொன்று நாடு ஆக்கி குளம் தொட்டு வளம் பெருக்கி அப்படிங்கிற வரிகள். வான் பொய்ப்பினும் தான் பொய்யா மலத்தலைய கடற்காவிரி, காவிரி பத்தின செய்தி. வேலினும் வெய்யா வெய்ய காணம் அவன் கோளினும் தண்ணிய தடமென் தோளே அப்படிங்கிற செய்தி. மலை அகழ்குவேனே கடல் தூர்க்குவேனே, அடுத்து வான் வீழ்க்குவனே வழிமாற்றுவனே அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல் வரிகள் எல்லாமே பட்டினப்பாலையில் வரக்கூடிய பாடல் வரிகள். ஸோ இதோட வந்து பட்டினப்பாலை அதாவது பத்து பாட்டுல வரக்கூடிய அகப்பொருள் சார்ந்த நூல்கள் நாலு நூல்களுமே நம்ம பார்த்தாச்சு. அடுத்து வந்து ஒரே ஒரு நூல் தான் புறப்பொருள் நூல். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சி. இந்த புறப்பொருள் நூல்ல மதுரை காஞ்சி மட்டும்தான் வரும். இந்த அஞ்சு தவிர மிச்சம் இருக்க அஞ்சுமே வந்து ஆற்றுப்படை நூல்கள். அடுத்து நம்ம தனியா பார்க்கலாம். இதுல வந்து புறப்பொருள் நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சி. ஸோ மதுரை காஞ்சி இந்த பேரை வச்சு சொல்லலாம். புறத்திணையால் புறத்திணையோட பேர்ல அமைந்த ஒரே ஒரு நூல், பத்து பாட்டுல ஒரே ஒரு நூல் வந்து மதுரை காஞ்சி தான். காஞ்சி அப்படின்னா நிலையாமையை குறிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மதுரையோட சிறப்புகளை பாடுவதாலும் நிலையாமையை பற்றி கூறுவதாலும் இதற்கு மதுரை காஞ்சி அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க. அடுத்து இந்த பாட்டுல வந்து பாத்தீங்கன்னா பெருகுவள மதுரை காஞ்சி அப்படின்னு அழைக்கப்படுகிறது. ஏன்னா மதுரையை பத்தி பாடுறதுனாலையும் நிலையாமையை பற்றி பாடுறதுனாலையும் மதுரை காஞ்சின்னு பேர் வந்ததுனால பெருகுவள மதுரை காஞ்சின்னு சொல்றாங்க. அடுத்து கூற்றமிழ், கூடற்றமிழ், கூடற்றமிழ் அப்படிங்கிற பெயர் வந்து இதுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம திணையை வச்சு சொல்லும் போது காஞ்சி பாட்டு அப்படின்னு சொல்றாங்க. மதுரையை பற்றி கூறுறதுனால மாநகர் பாட்டு. ஸோ இது எல்லாமே இதுக்குரிய வேறு பெயர்கள் கேட்கலாம். மதுரை காஞ்சியோட வேறு பெயர்கள் என்னன்னா இத்தனை பேர் இருக்கு. அடுத்து அடி அளவுல பார்க்கும்போது பத்து பாட்டுலேயே அதிகமான அடி அளவு கொண்டது இந்த மதுரை காஞ்சி தான். கிட்டத்தட்ட எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு அடிகள் உடையது. மற்றதெல்லாம் நூத்தி எண்பத்தெட்டு, முந்நூறு அப்படிதான் பார்த்தோம் அடிகள். ஆனா இந்த மதுரை காஞ்சி மட்டும் எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு அடிகளை கொண்டது. அதுல முன்னூற்றி ஐம்பத்தி நாலு அடிகள் வந்து மதுரை பத்தி மட்டுமே செய்திகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பாதிக்கு பாதி மதுரை பத்தின செய்திகள் தான் இருக்கு. புத்தேல் உலகம் கவினி காண்வர மிக்கு புகழ் எய்திய பெரும்பெயர் மதுரை என்று மதுரையை பற்றி யாரு சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா மாங்குடி மருதனார். புத்தேல் உலகம், இந்த லைனை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை சொன்னவர் வந்து மாங்குடி மருதனார். இந்த இந்த லைன் வர்றது மதுரை காஞ்சியில. ஓகேவா? ஸோ மதுரை பற்றி இந்த லைனை கூறினவர் வந்து மாங்குடி மருதனார். ரொம்ப முக்கியம், இது எக்ஸாம்ல கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. இதோட பாவகை பார்த்தீங்கன்னா இடையிடையே வஞ்சிப்பாக்கள் வரப்பெற்ற ஆசிரிய பாவால் அமைந்தது தான் இந்த மதுரை காஞ்சி அப்படிங்கிற நூல். இதோட பாட்டுடை தலைவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிய நெடுஞ்செழியன் தான். தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன் அவர்கள். பாடியவர் வந்து மாங்குடி மருதனார். மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். இவர் வந்து இதுல மட்டும் கிடையாது, பத்து பாட்டுல மட்டும் கிடையாது, எட்டு தொகையிலுமே ஒரு பதிமூணு பாடல்களை பாடியிருக்காரு. அண்ட் இந்த மதுரை காஞ்சியோட சிறப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆறு கிடத்தன்ன அகன் நெடுந்தெரு அப்படின்னு சொல்லி மதுரை மாநகரை வந்து வர்ணிச்சிருக்காங்க. ஆறு மதுரை காஞ்சியோட சிறப்புகள்ல உள்ள லைன் பார்த்தீங்கன்னா ஆறு கிடந்தன்ன அகன் நெடுந்தெரு அப்படிங்கிற இந்த லைன் வந்து மதுரை மாநகரை பற்றி வர்ணிக்கப்படுகிறது. ஸோ கேட்கலாம், இது வந்து எந்த நகரை வந்து கூறக்கூடிய லைன் அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். அடுத்து திரையிடு மணலினும் பலரே உரை செல மலர்தலை உலகம் மாண்டு கழிந்தோரே அப்படின்னு சொல்லி நிலையாமையை சுட்டக்கூடிய அடிகள் வந்து அமைஞ்சிருக்கு. அடுத்து தேரல் உண்டு மகிழ்ந்து வாழ்ந்துக அப்படிங்கிற வரி வந்து துறவையோ காட்டுக்கு சென்று வாழக்கூடிய கடுந்தவத்தையோ வற்புறுத்தாதது அப்படின்னு சொல்றாங்க இந்த லைன் மூலமா. அடுத்து பொறி மயிர் வாரணம் கூட்டுரை வயமா புலியோடு குழுமம் அப்படிங்கிற இந்த அடிகள் மூலமா மதுரையில வந்து வனவிலங்கு சரணாலயம் இருந்திருக்கும் அப்படிங்கிற செய்தியும் நமக்கு தெரிகிறது. ஸோ இதெல்லாமே சிறப்புகள். அடுத்து இதுல உள்ள பாடல் வரிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா திரையீடு மணலினும் பலரே உரை செல மலர்தலை உலகம் ஆண்டு கழிந்தோரே அப்படிங்கிற பாடல் வரி. ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா புறப்பொருள் நூலும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நான் சொன்ன மாதிரி அடுத்த வீடியோவில் ஆற்றுப்படை நூல்கள் ஐந்தும் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை கமெண்ட் ப சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.